அப்படியா?
இந்த எலிகளை விரட்டுறதுக்காக நான் ஒரு பூனை கொண்டாந்து விட்டேன். சாதாரணமா பூனையை பார்த்தா எலிகள்லாம் பயப்படும். இங்க என்னடானா இங்க இருக்கிற எலிகளை பார்த்து நான் கொண்டு வந்த பூனை நடுங்குது.
நடுங்கிறதா ஏன் நினைக்கிறீங்க? ஒருவேளை எப்படி பிடிக்கிறதுன்னு சமய சந்தர்ப்பத்தை கூட எதிர்பார்த்துட்டு இருக்கலாம் இல்லையா?
கஸ்தூரி, இந்த பசங்கள்லாம் சேர்ந்து நம்ம வீட்டு கௌரவத்தை வீதியில கொண்டாந்து விட்டுட போறாங்க, அதுல சந்தேகமே வேண்டாம்.
ஏன் தாத்தா அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, இந்த விஷயத்தை உன் புருஷன் கிட்ட சொன்னா நன்றி விசுவாசங்கிறான். அதை காரணமா வச்சுக்கிட்டு இந்த பசங்கள்லாம் அவனை மிரட்டோ மிரட்டோ மிரட்டுறானுங்க.
தாத்தா, அவங்க குணெல்லாம் தெரிஞ்சுதான் நானும் பொறுமையா இருக்கேன்.
கஸ்தூரி, ஒரு குடும்ப தலைவின்னா அந்த குடும்பத்தோட தலைவிதியை அழிக்காம பார்த்துக் கொள்ள வேண்டியது அவ பொறுப்பு இல்லையா?
தாத்தா, இங்க இருக்கிறவங்களை எதிர்த்து நிக்கவோ எதிர்ப்பு சமாளிக்கவோ எனக்கு திறமை இல்லையே.
அம்மா, பராசக்தி இருக்கிறாளே, அவ பக்தனுக்கு தான் அம்மன், துஷ்டனுக்கு துர்க்க. அதே போலதான் நீங்க துணிஞ்சு நின்னுட. ஏதோ இந்த கிழவன் சொல்றதெல்லாம் கேட்டா கேளு, விட்டா விட்டுரு.
நிச்சயமா மத்தவங்க மாதிரி நான் உங்களை கிழவன்னு அலட்சியப்படுத்தவே மாட்டேன்.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் கிழவன் தானம்மா.
இருக்கலாம், ஆனா இந்த பழுத்த மனசுக்குள்ள சாணக்கியன் குடியிருக்கானே. தாத்தா, நான் இவங்களை தட்டியோ அதட்டியோ கேட்டா என்ன நடக்கும் தெரியுங்களா?
என்ன நடக்கும்?
பாரத போர்
நடக்கட்டும் அம்மா, நான் பார்த்த சாரதியா வரேன், நீ பார்த்திபனா புறப்படு, பார்த்துடுவோம்.
ஏன் தாத்தா, யுத்தமே இல்லாம சாத்வீக முறையில சாதிக்க முடியாதா?
அது எப்படிம்மா முடியும்?
ஏன் முடியாது? சுதந்திர போராட்டத்துல காந்தியடிகள் கையாண்ட முறையே சாத்வீகம் தானே.
கஸ்தூரி, எப்பவுமே பறவைய வலை விரிச்சுத்தான் பிடிக்கணும், பாம்ப மகுடி ஊதித்தான் பிடிக்கணும். இதை நான் சொல்லல, பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
ஏ கஸ்தூரி, என்ன மாத்திட்டு இருக்கிற? இந்த நேரத்துல இட்லிக்கு மாவு அரைக்கலாம்ல?
பீட்டர், நான் ஒண்ணு கேக்குறேன், தப்பா நினைக்க மாட்டியே?
ஒருத்தர் சொல்லி தப்பா நினைக்கிறவன் இந்த பீட்டர். சொல்லு.
ஒண்ணும் இல்ல, வீட்டு செலவுக்குன்னு அவர்கிட்ட இருந்து அடிக்கடி ஆயிரம் ஆயிரமா வாங்கிட்டு போறியே, அதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியுமா?
ஐயோ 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 ஐயோ, யாரும் கேட்பாரு இல்லையா?
பீட்டர், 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 பீட்டர்,
மாமா, சித்தப்பா, இந்த அநியாயத்தை கேட்டீங்களா? நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்தவே இந்த கஸ்தூரி என்ன கணக்கு கேட்கிறா? கணக்கு
கணக்கு கேட்கிறாளா?
பீட்டர், நான் உங்ககிட்ட தானே கேட்டேன்.
பத்தாதா? என்ன கேட்டா போதுமே, இவங்க அத்தனை பேரும் மாட்டுவாங்களே. எங்களுக்குள்ளே அப்படி ஒரு லிங்க் இருக்குதே. வந்தோம் வந்தோம்.
பொதுவா கணக்கு கேட்கறதுல என்னப்பா தப்பு?
பொதுவா கேட்டிருந்தா பரவாயில்ல, அவனைத்தான் கேட்கறேன்னு நான் சும்மா இருந்திருப்பேன், என்னத்தான் கேட்கறேன்னு அவனும் சும்மா இருந்திருப்பான். நீ பர்டிகுலரா பீட்டர் அப்படின்னு என்னத்தான் கேட்டிருக்கிற. இந்த வீட்டுல பணம் வாங்குறது, என் இஷ்டத்துக்கு செலவு பண்றது எல்லாம் சுந்தர சார் அவரா பார்த்து எனக்கு கொடுத்த சுதந்திரம் உரிமை. அவரே ஒரு வார்த்தை என்ன கேட்காம இருக்கும்போது நீ நாங்களா பார்த்து இந்த வீட்டுக்கு கொண்டு வந்த நீ நீ கேட்கறதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
அப்படி கேளு.
முதலாளி, என் தெய்வமே, நீ எங்க நழுவுற?
விட்டுறாடே, விட்டுற.
எப்படிங்க விடுறது?
என்ன கஸ்தூரி, என்ன தகராறு?
ஒண்ணும் இல்லைங்க
ஐயோ ஐயோ ஐயோ, ஒண்ணு இல்லைங்கிறீங்களே, கேட்க கூடாது கேள்வியெல்லாம் கேட்டுட்டு ஒண்ணு இல்லைன்னா சொல்றீங்க.
என்ன பீட்டர், என்ன?
போதுங்க போதுங்க, நீங்க வேற நான் வேற வித்தியாசம் எல்லாம் பழகணுமே, அதுக்கு நல்ல தண்டனை கிடைச்சு போச்சு, போதும். எனக்கு இனிமே வேண்டாம் வேண்டாம் இந்த பதவி, என்ன அனுப்புங்க. ஆனா இந்த நெஞ்சுக்குள்ள உங்களுக்கு ஒரு ஆலயம் என்னைக்கு உண்ணுங்க, ஒருவரே வாழும் ஆலயம்.
பீட்டர், சித்தப்பா, என்ன நடந்தது? ஏன் இப்படி அழறான்?
சின்ன பையன் சிலேட்டை உடைக்கிற மாதிரி இவன் மனசை உடைச்சிட்டாப்பா.
படபடன்னு பேசுவானே தவிர மனசுல ஒண்ணு இல்ல, மண்டையிலே ஒண்ணு இல்ல. இதுதான் மேட்ரு.
விஷயத்தை சொல்லாம என்ன இது? சொல்லி தொலையண்டா.
சார், இந்த கஸ்தூரி இல்ல சார், என் மேல நம்பிக்கை இல்ல தீர்மானம் கொண்டிருக்காங்க சார்.
என்னது
ஆமா, நான் வீட்டு செலவுக்கு வாங்குற பணத்தை வச்சு ஒரு வீடே கட்டிட்டேன் சார்.
டீச்சர், நான் அப்படியா சொன்னேன்?
கஸ்தூரி, என்ன அதெல்லாம்?
வீட்டு செலவுக்குன்னு வாங்கின பணத்தை எவ்வளவு செலவு பண்ணேன்னு கேட்டேன்.
அதுக்குத்தான் நான் இருக்கனே, நீ ஏன் என் தலையிடுற?
நான் ஒண்ணும் தப்பா
Don't talk in the meeting. இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உன் வேலையை மட்டும் கவனி.
நான் பேசுனது தப்புதாங்க.
பேசாம உள்ள போ.
என்ன அவருக்கு பொண்டாட்டி ஆயிட்டோங்கிற திமிர, அதெல்லாம் இங்க வச்சுக்காத.
நான் தான் பேசாம போறேனே, நீ ஏன் அனாவசியமா பேசுற?
பின்னையே கணக்கு கேட்ட கேட்ட உனக்கு நிம்மதி போச்சு, கேட்கப்பட்ட எனக்கு நிம்மதி போச்சு.
பாஞ்சாலியோ பாண்டவர்களிடம் குருட்சேத்திர யுத்தம் நடந்தே தீர வேண்டும் என்றாள். ஆனால் தர்மபுத்திரரோ தாயாதிகளுடன் சண்டையிடுவதை விரும்பவில்லை. கணவன் விரும்பாத காரியம் செய்ய வேண்டிய கட்டம், மீறி செயல்பட தயக்கம், ஒரே குழப்பம். என்ன செய்வாள்? பதிலை கேட்க பரந்தாமனை தேடி போனாள். மாதவனோ மனம் தளராதே என்றார். அதர்மத்தை அழிப்பது முக்கியம், தர்மத்தை காப்பது அவசியம். விலங்கு போடப்பட்ட சத்தியத்தை விடுதலை செய்ய, புறம்பான மனிதர்களுக்கு புத்தி புகட்ட, நெறி கட்டவர்களுக்கு நீதி போதிக்க புருஷனையும் எதிர்த்து நிற்கலாம், அது தவறல்ல. தர்க்க ரீதியாக தவறை உணர்த்தி மடக்கலாம், அது பாவம் அல்ல. செயலை பற்றி குழம்பாதே, நோக்கம்தான் முக்கியம், தயங்காதே. செயலை பற்றி குழம்பாதே, நோக்கம்தான் முக்கியம், புறப்படு என்றார் கிருஷ்ண பரமாத்மா.
திரௌபதிக்கு தெம்பு வந்தது. பாஞ்சாலி பாயும் புலியானாள். தைரியம் பிறந்தது. கடமைக்காக, நல்லது நடப்பதற்காக, அதை நடத்துவதற்காக கணவனை எதிர்த்து காரியத்தை சாதிக்க முடிவெடுத்து விட்டாள். குழம்பி வந்தவள் குமரி எழுந்தாள்.
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுக்கறேன். அதுக்குள்ள இது வரைக்கும் நீ வாங்கின பணத்துக்கெல்லாம் கணக்கு கொடுத்தாகணும்.
ஏய் கஸ்தூரி,
இன்னொரு தடவை என் பேரை சொல்லி கூப்பிட்ட ஒரே அறை பல்லு முப்பத்தி ரெண்டு எகிரி போயிடும். ஜாக்கிரதை.
ஐயோ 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 ஐயோ.
என்னதெல்லாம்?
இதோ பாருங்க, நீங்க என் பேரை சொல்லி கூப்பிடுங்க, அது எனக்கு பெருமை. இவங்க எல்லாம் கூப்பிட்டும், அது அவங்க உரிமை. ஆஃப்டர் ஆல் இந்த பைய சமயக்காரன் கஸ்தூரின்னு என் பேரை சொல்லி கூப்பிட இவன் யாரு?
நீ சொல்றது ரொம்ப கரெக்ட்மா.
வாஸ்தவம் தான். இவ யார் பேர் சொல்லி கூப்பிடுறது?
ஐய், போய் கணக்கெல்லாம் ரெடி பண்ண.
கஸ்தூரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சொல்லிட்டு போனேன், ஏன் திரும்ப திரும்ப கேட்கிற?
கேட்டதுல என்னங்க தப்பு? நீங்க உழைச்சுதானே சம்பாதிக்கிறீங்க, நோட் அடிக்கலையே.
நீ யார் அதை கேட்கறதுக்கு?
உங்க மனைவி.
வீணா குழப்பத்தை உண்டாக்காத.
குழப்பம் உண்டாக கூடாதுன்னு தாங்க கேக்குறேன். இப்படி கணக்கு இல்லாம செலவு பண்ணிட்டு போனா நாளைக்கு இன்கம் டாக்ஸ்காரங்க கணக்கு கேட்டா
குடகுடன்னு குறைஞ்சிருவாங்களே.
என்னதான் இருந்தாலும் பீடர் செய்து ரொம்ப தப்பு. இதான் மேட்ரு.
தப்போ சரியோ, அவன் இந்த குடும்பத்துல ஒருத்தன் வேலைக்காரன் இல்ல.
என்ன சொன்னீங்க?
ஆமா, ஒரு தடவை நான் பாம்பே போயிருந்தப்ப எனக்கு பெரியம்மா வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னே புரியல. அப்ப அந்த ஹோட்டல்ல பாயா இருந்த பீட்டர் தான் ராப்பகலா என் கூட இருந்து என்ன கவனிச்சுக்குவான். அவன் கிறிஸ்டினா இருந்தோம் எனக்கு சீக்கிரம் குணமாகணுங்கிறதுக்காக தினம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவான். அந்த நன்றியை மறக்காம தான் சொல்றேன், பீட்டரை என் கூட பிறக்காத தம்பியா தான் பாவிக்கிறேன்.
ஏங்க சப்ப கட்டு கட்டுறீங்க? எப்ப தம்பியா பாவிக்கணும், எப்ப வேலைக்காரனா நடத்தணும்னு சமயா சமயம் பார்க்கணும்.
கஸ்தூரி,
கூட பிறந்த தங்கச்சி புருஷன், இத்தனைக்கு ஒன்னா படிச்ச ஃப்ரெண்டு, அந்த பாபு கிட்ட ஆபீஸ்ல மச்சா முறையா கொண்டாடுறீங்க. கேஷியரா தானே?
அது ஆபீஸ் விஷயம்.
Don't talk in the middle. இவன் மட்டும் என்ன பெரிய வசதி, ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு.
கஸ்தூரி சொல்றதே நூத்துக்கு நூறு கரெக்ட்.
விஷயத்தை புட்டு புட்டு வச்சா மாப்பிள. இதான்
நான் கேட்ட கணக்கு நாளைக்குள்ளேயே வந்தாகணும். இல்ல
பீட்டர், ஏன் வீணா வம்ப வளர்த்துக்கிட்டு வாங்கின பணத்துக்கு கணக்கு கொடுத்துற?
குடுத்துறேன்டா. ஒருத்தர் சொல்லி குடுக்கறவங்க இந்த பீட்டர், நானா கொடுத்துறேன்.
பீட்டர் பையல மீட்டர் போட விடாம செஞ்சுட்டீங்க.
எங்க மேன் யூனிஃபார்ம்? உன் இஷ்டத்துக்கு வர இஷ்டத்துக்கு போறேன். டிரைவரா லட்சணமா இல்லாம. இத பாரு, இது வரைக்கும் பெட்ரோலுக்குன்னு வாங்கின பணத்துக்கெல்லாம் பில்லு வந்து சேரணும். போ.
கஸ்தூரி, ரொம்ப சாமர்த்தியமா காரியத்தை முடிச்சிட்ட.
ஓல்டு மேன், சும்மா தொண தொணன்னு பேசினா எனக்கு பிடிக்காது. பேசாம ஒரு இடத்துல உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துங்க.
சாரி தாத்தா, என்ன மன்னிச்சிடுங்க.
பீட்டர் இனிமே மீட்டர் போட முடியாது. <laughs> அவுட்.
என்ன மன்னிச்சிடுங்க, நான் அப்படி பேசுனது தப்புதான்.
நீயா பேசுற? யாரோ உனக்கு பக்கபலமா இருந்து பேச வச்சிருக்காங்க.
இல்ல, நானா தான் கேட்டேன். ஏன் கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா?
இதுக்கு முந்தி கேட்கலையே. உரிமையை நிலநாட்டணுங்கிற நினைப்பு இப்பதான் வந்ததா?
இதுக்கு முந்தி நான் வேலைக்காரியா தானே இருந்தேன். மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பத்தோட நன்மையை உத்தேசிச்சு உங்க கௌரவத்தை காப்பாத்ததான் நான் அப்படி கண்டிச்சேன்.
ஐ சி. என் மனைவிங்கிற ஸ்தானம் கிடைச்சதுக்கு அப்புறம் பணத்தை பாதுகாக்கணுங்கிற ஆசையில அப்படி கேட்டேன், அதானே?
நீங்க நினைக்கிற மாதிரி நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு கேட்கவோ கண்டிக்கவோ இல்லை. கையில பிடிச்ச தொடப்பமும் கஷ்டப்பட்ட காலத்தையும் நான் இன்னும் மறக்கலைங்க.
அப்புறம் ஏன் பீட்டர் அப்படி கேட்டேன்?
வாழ்க்கையில முன்னேற நீங்க நடத்தின போராட்டம், அந்த உழைப்புக்கு கிடைச்ச பலன், இதெல்லாம் சீரழிஞ்சு போயிடக்கூடாதேன்னு தான்.
எனக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன வந்தது?
நீங்க கேட்கிற கேள்வியா இது?
நானே எல்லாம் தெரிஞ்சு சும்மா இருக்கப்ப சம்மந்தம் இல்லாத விஷயத்துல நீ ஏன் தலையிடணும்? இன்னைக்கு பீட்டர், நாளைக்கு இப்படி வளர்த்துக்கிட்டே போனா எல்லாருக்கும் உன் மேல வெறுப்பு தான் ஏற்படும்.
ஏற்படுத்துமே,
உனக்கு கெட்ட பேர் தான் மிஞ்சும், எல்லாரும் கும்பிடுவாங்க.
மிஞ்சட்டுமே, குமரட்டுமே.
என்னைக்காவது ஒரு நாள் நீ குற்றவாளிக்குள்ள நிக்க நேர்ந்தா, நியாயம் உன் பக்கமே இருந்தாலும் நீ என் மனைவின்னு கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் உங்களுக்கு கட்டுப்பட்டவன்.
தெரியுமே, நன்றி கடனைத்தான் நீங்க பெருசா நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். இத பாருங்க, இது எனக்கு அக்னி பிரவேசம். இந்த குடும்பத்தை திருத்தணுங்கிற முயற்சியில எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கஸ்தூரி, என்ன புரிஞ்சுக்காம பேசுறியே.
அப்படின்னா என்ன ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா?
சரி, உன்னை ஆசீர்வாதம் பண்றேன்.
நான் ஜெயிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நீ ஜெயிக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றேன்.
நிஜமா தான் சொல்றீங்களா?
புருஷன் இப்படி அடிக்கடி சந்தேகப்படுறது நல்லதில்லை.
சகல, ஏன் பொண்டாட்டி செத்து உங்களுக்கு உயிரோட இருந்திருக்கலாம். கடவுள் தப்பு பண்ணிட்டான்.
பாபு, என் சிவகாமி என் பேர்ல உயிரையே வச்சிருந்தா.
ஏன் லலிதா என் உயிரையே எடுத்துக்கிட்டு இருக்காளே? சகல, நீங்க விடோயர் வித்தவுட் ஒய்ஃப், நான் விடோயர் வித் ஒய்ஃப். அதான் நமக்குள்ள வித்தியாசம். இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில நான் குடிக்கணும்னு நினைச்சது இல்லை. ஆனா இப்ப குடிக்கலாம்னு தீர்மானமே பண்ணிட்டேன். எனக்கு ஒரு கிளாஸ் ஊத்துங்க.
வேண்டாம் பாபு, நான் கெட்டது போதாதா? அடிமை ஆயிட்டீன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும்.
இப்ப மட்டும் என்ன, அதே கேஸ் தான். சகல, நான் குடிச்சு குடிச்சு சாகணும். அப்போவாவது லலிதாவோட திமிர அடங்குதான்னு என் ஆவி நேர்ல வந்து பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. ஊத்துங்க சகல, ஊத்துங்க.
உம் விதி யார விட்டது? முதல் தடவை சோடா நிறைய போட்டுக்கப்பா.
நிறுத்துங்க. என்ன தைரியம் இருந்தா குடிப்பீங்க?
பொடி பொடி புரியாதவளை, குடிக்கிறதுக்கு தைரியம் தேவையில்லடி, விஸ்கி பிராந்தி தான் தேவை.
நீங்க குடிக்க கூடாது.
என்ன தடுக்க நீ யாரு?
உங்க மனைவி.
டைட்டிலுக்கு மட்டும் தானா?
நீங்க ஒரு மடக்கு குடிச்சா கூட உங்க கண் முன்னாடியே தூக்கப்பட்டு செத்து போயிடுவேன்.
லலிதா, இது வரைக்கும் என்னைக்காவது உன் இஷ்டத்துக்கு விரோதமா நான் பேசிருக்கேனா?
பாபு, கோபத்துல ஏதாவது செஞ்சுட்டு போறா, போய் தடுத்து நிறுத்துப்பா.
சும்மா இருங்க சகல, இவ செத்தாதான் எனக்கு நிம்மதி. நான் இன்னொரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஜாலியா இருப்பேன்.
ஓஹோ, இன்னொரு கல்யாணமா?
பாத்தீங்களா சகல, சாகரவளை பாத்தீங்களா? இவளை பத்தி எனக்கு தானே தெரியும். லலிதா, நான் இப்போ சொல்றேன், நீ ஒழுங்கா என் கூட வந்து நம்ம வீட்டுல கொடுத்து நடத்துறதா இருந்தா சொல்லு, நான் குடிக்கவே மாட்டேன். ஆமா லலிதா, நான் மறுபடியும் சொல்றேன், நீ என் கூட எங்க வீட்டுக்கு வரதா இருந்தா நான் சத்தியமா குடிக்கவே மாட்டேன். நம்ம வீட்டுக்கு போலாமா?
குடிங்க.
என்ன பாபு?
பாத்தீங்களா சகல, நான் அவளை மிரட்டுறதுக்காக குடிக்கிற மாதிரி நடிச்சேன். அவ என்னடான்னா என்கிட்டயே நடிச்சிட்டு போயிட்டா.
மறுபடியும் நடிக்காத, அவ குடிக்க ஆரம்பிச்சிட போறா.
நான் மானச சகல.
பார்த்தனே, சீக்கிரம் போ, ரூம் கதவை தாப்பா போட்டுற போறா. நீ மானஸ்தம்பா, எனக்கு தெரியுது, போப்பா.